வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம இந்த தொகுப்பில் மாசி மாத பலனை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி மிதுன ராசி நேயர்களே. காலதேவன் வீட்டில் இது 3ஆம் இடத்தை குறிக்கும். ரெண்டாவது, இந்த ராசியை காற்று தத்துவம் என்று சொல்லுவார்கள். இதனுடைய தன்மை, மிதுனத்தின் தன்மை இரட்டை நெய்த்தன்மை, ஜெமினி அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ராசியில் பிறந்தவங்க புதன் ஆதிக்கம் உங்களுக்கு உண்டு. மிதுனராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் மாற்றமா ஏற்றமா? அதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரனுடைய பயிற்சியும் சுக்கிரன் உச்சம் வருவதும் வக்ரம் அடைவதும் அஸ்தமனமாகிறதும் அதுக்கப்புறம் மீண்டும் வருவதும் இந்த 3.5 மாத காலங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். இப்போ மிதுனராசிக்காரனை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், என்ன ஐயா உனக்கு எப்படியா இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னத்தையா இருந்தோம், 2 வருஷ காலமாக இதே தான் போய் சொல்லிகிட்டே இருக்கீங்க, இந்த மாதம் சரியாக இருக்கிறீங்க, அந்த மாதம் சரியாக இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் சரியாமே தெரியலையே ஐயா அப்படின்ட்டு இருப்பாங்க. என்னென்னா, இந்த அட்டமச்சனில் வாங்கின குத்து, அது சொல்லுவாங்கள்ல, தீயினால் சுட்ட உன் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட வடும்பாங்கள்ல, அந்த வடு இருக்கே ஐயா, என்னத்தை தான் பெருங்காயப்பட்ட டப்பாயை கழுவுனாலும் பெருங்காய வடை போகுமா? கழுவியாச்சு, சுத்தம் பண்ணியாச்சு, இருந்தாலும் வாசனை இருக்கே ஐயா, என்ன முழுமையாக நாங்கள் அடையலையே ஐயா அப்படிம்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு வீட்டில் ஒரு வாசமான பொருள், அதை விட இன்னொன்று சுருக்கமாக சொல்லுவோமே, நீங்கள் ஒரு பொருள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உரப்பாக இருக்குங்க, ஐயோ உரைக்குது உரைக்குதுன்னு சொல்கிறாங்க கணவர். உடனே மனைவி என்ன செய்வா? மேற்கொண்டு உரப்பா தூக்கி கொடுப்பா? கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி சுகரை தூக்கி கொடுப்பா. அதாவது ஜீனியோ வெல்லமோ இல்லை சர்க்கரையோ கொடுக்கும்போது அதை வாயில் போட்ட உடனேயுமே அந்த இனிப்பும் உரப்பும் கலக்கும்போது ஒரு சுவை ஏற்படும். அந்த சுவை சாப்பிட்ட பிறகும் அந்த லைட்டாக அந்த காட்டை இருக்குமா, அது சாப்பிட்டு தெரிஞ்சு சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அது தெரியும். அது மாதிரி இனிப்பு சாப்பிட்டேங்க, இருந்தாலும் லைட்டாக அந்த காரம் இருக்கேங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மிதுனராசிக்காரங்களுக்கு என்னத்தை தான் அட்டமச்சனை விடுபட்டு சனி பகவான் பாக்கியஸ்தானம் இருந்தாலும் ஒரு 20% எங்களுக்கு இன்னமும் துன்பங்கள் இருந்து கொண்டு தான் இருக்குது ஐயா. காலங்கள் பிறக்குது, எல்லாமே வருது போகுது, இருந்தாலும் முழுமை முழு பலன் நாங்கள் அடைய முடியலையே ஐயா அப்படி சொல்லுவாங்கள்ல. முழு சாப்பாடு இன்னும் சாப்பிட நாங்கள் இன்னும் அளவு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். முந்தி சாப்பாடும் இல்லாமல் இருந்தோம், அப்புறம் காய்ச்சாப்பாடு, இப்போ அளவு சாப்பாடு ஓடிக்கிட்டு இருக்குது. முழு சாப்பாடு எப்போதையா சாப்பிடுவோம் அப்படின்னு மிதுனராசிக்காரங்களாம் கேட்பீங்க.
உங்களுக்காக தான் அந்த பதிவு. ஏன் அப்படின்னா, இந்த மிதுனலக்கணத்துக்கு சனியும் யோகாதிபதியே, சுக்கிரன் யோகாதிபதியே. சனி சாமானியம் கொடுத்துட மாட்டார். அவர் வாத்தியார் மாதிரி கொண்டு இருப்பார். ஏ எழுதுனாத்தான் உனக்கு மார்க்கு, இல்லை கிடையாது, ஓ பந்த பாசம் ரெண்டாவது தான் அப்படின்னு அவர் ஸ்டிக் பார்வை, நேரடி பார்வை. அவர் என்னதான் நட்பாக இருந்தாலும் அப்படி ஒரு அவருடைய நேர்மையில் பிசிறு விடாமல் இருப்பார். சுக்கிரன் வந்து இஷ்டமானது தான் உங்களுக்கு நட்புக. அவர் வந்து எப்படியும் தாய்மை குணம் கொண்டவர். ஏன்னா குருவிலேயே இரண்டு குரு இருக்காங்க. ஒருத்தர் தேவகுரு, அவர் வியாழன். இன்னொரு அசுரகுரு, அவர் சுக்கிரன். அவர் ஆண், இவர் பெண். என்னதான் சுக்கிரனுக்கு வந்து எல்லாருமே மன மகிழ்ச்சியாக இருக்கணும்யா, எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லோரும் நல்லா சாப்பிடணும், எல்லாரும் அயன சயன போகமாக அனுபவிக்கணும், யாரும் ரொம்ப அழுத்தி வேலை பார்க்கக்கூடாது. ஏன்னா சுகபோகமாக இருக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர் சுக்கிரன். சொல்லுவாங்கள்ல, காலை எந்திக்கணும், சாப்பிட்ணும், நினச்சா வேலை பார்க்கணும், இல்லை படுத்து தூங்கணும், இல்லை எங்கிட்ட சுற்றணும், தன்னுடைய சௌரியத்துக்கு யார் இடையூறு இல்லாமல் இருக்கணும், நான் என் சௌரியத்துக்கு வாழணும் அப்படின்னு எண்ணத்தை கொடுக்குறவன் யார்? சுக்கிரன். ஆனால் குரு அப்படி கிடையாது. இத்தனை மணிக்கு தான் எந்திக்கணும், இத்தனை மணிக்கு தான் சாப்பிட்ணும், இத்தனை மணிக்கு தான் படுக்கணும், இத்தனை மணிக்கு தான் வேலை பார்க்கணுங்கிற ஒரு வரமுறையோடு இருப்பார். அவர் குரு. இப்போ இவர் செய்கிறது தப்பா, அவர் ரெண்டு பேரும் செய்கிற ரைட்டு தான். ஆனால் அதில் முதன்மை பெறது எது? தேவகுரு. அதாவதுங்க, ஒரு வண்டியில் போனோம்னா அந்த வண்டியில் உள்ள எல்லா பாகமும் சிறப்பாக இருக்கணும். பிரேக் இருக்கணும், ஹார்ன் இருக்கணும், எல்லாம் இருந்தால் தான் வண்டி ஓடும். வண்டி ஓட்டுறாலும் கரெக்டாக இருக்கணும். வண்டி நல்லா இருந்து ஆள் சரியில்லைனாலும் வண்டி ஓடாது. வண்டி சரியில்லாமல் ஆள் இருந்தாலும் வண்டி ஓடாது. அப்போ ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் தராசு முள் மாதிரி தான். அதனால் ஜெமினியை சொன்னேன், இரட்டைத்தன்மை உடையவர்கள், காற்றுள்ள ராசி. நீங்கள் காற்று எங்கே காற்றை நிப்பாட்ட முடியுமா ஐயா? அது போய்கிட்டே இருக்கும் ஐயா. காற்று தத்துவமுள்ள ராசி காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் போராட போராடத்தான் வெற்றி கிடைக்கும். உங்களை போய் கட்டி வச்சு பாருங்கள், உங்களால் ஒரு நாள் எப்போ நான் ஓடுன்னு முடியாந்துருவீங்க. உங்களால் பேசாமல் இருக்க முடியாது, சிந்திக்காமல் இருக்க முடியாது. எல்லா வகையும் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுனராசிக்காரங்க. ஏன் காற்று தத்துவம், காற்றை நீங்கள் எங்கிட்டனாலும் வெடிச்சிட்டு வெளியே வந்துடும் ஒரு அளவுக்கு மேலே. அதுக்காகத்தான் ஒரு எவ்வளோ பெரிய லோடு வாங்க, அவ்வளோ பெரிய லோடு. இப்போ ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 100 பேர் ஏறி உட்கார்றாங்க. டயரில் என்ன நிற்கிதுன்னு பாருங்கள், காற்று தாங்க அதில் தாங்குது. அவ்வளோ பெரிய 4 டயர் வச்சு, 4 இங்கிட்டு 2 அங்கிட்டு 2 அங்கிட்டு மொத்தம் 8 டயர் வைங்களேன். அந்த டயரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காற்று தான் அத்தனை உயிர்களை சுமந்து கொண்டு போய் விடுது. அப்போ காற்றுக்கு எவ்வளோ வலிமை இருக்குது. அதெல்லாம் வலிமையான ராசிக்காரங்க. எதை பற்றியும் எவ்வளோ வரி அந்த இரும்பு மனுஷிமம்ல, இரும்பு மனிதன் நீங்கள். அந்த காற்றுக்கு அதிபதி யார்? வாயு, வாயு பகவான், வாயு புத்திர அருமான் எப்படி இருக்காங்க? சிரஞ்சீவி பட்டம் உள்ளவங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தைரியம், வீரியம், விஜயம் எல்லாம் எங்கிட்ட ஒளிஞ்சு இருக்குது. அதை வெளிப்படுத்துறதும் வெளிப்படுத்தாது உங்களுடைய நிலைமையை பொறுத்து தான், இடத்த பொறுத்து தான் அதை வெளிப்படுத்துவீங்க. ஆணுக்கும் ஆணும் பெண்ணுக்கும் பெண் நிகரான ராசிக்காரங்க யாருன்னா மிதுன ராசி கொடுத்தவங்க தான். இருக்கையிலே செல்ல ராசி, சின்ன ராசி, இளவரசின் பேர் இதுக்கு பேர். அதான் ராஜா ராணி யார் அப்படின்னா ராஜா சூரியன் சிம்மம், ராணி சந்திரன் கடகம், நீங்கள் இளவரசர். அப்போ செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செல்லப்பிள்ளை தான் புதன், அந்த அதிபதி நீங்கள். அப்போ எல்லா இடத்துலையும் போய் எல்லா இடத்துலையும் மூக்க நுழைச்சி என்ன ஏது கிண்டி கிணறி வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு கூடிய நண்பர் பூராமே உங்களோட பெரிய மூத்தவராக தான் இருப்பாங்க பெரும்பாலும். நீங்கள் தான் அந்த இடத்துல சின்ன இருப்பார் ஒழிய உங்களுக்கு மூத்தாளாக இருக்கணும், இல்லை உங்களோட படித்தவங்க அதிகமாக உள்ள இடத்துல நீங்கள் இருப்பீங்க. பெரிய குடும்பத்தை தான் வாக்கப்பட்டிருப்பாங்க. உங்கள் கூட சேர்ந்தவங்களும் அதிகமான முறையில் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஏன்னா பெண்ணுடைய தத்துவம் உள்ள ராசி. பெண் குழந்தை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு வந்து. ஆணாக இருந்தாலும் பெண்ணை பிடிக்கும், பெண்ணாக இருந்தாலும் பெண்களை பிடிக்கும். எப்பயுமே கலை உணர்வு, நகைச்சுவை உணர்வோடு இருக்கக்கூடியவங்க. சோகமும் போகமும் இரண்டே கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அமைந்துவிடும். சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும்யா, என்னமோ சொல்கிறீங்க, சுக்கிர பயிற்சிங்கிறீங்க, மாசி மாதங்கிறீங்க, என்ன சொல்ல போகிறீங்க அதை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறீங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் கும்ப மாதம், கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். இதில் வந்து சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். எங்கே போகிறாருன்னா நேராக மீனத்துக்கு போகிறார். மீனத்தில் போய் உச்சம் பெறுறார். இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்ற அப்படின்னா உச்சம் பெற்று மட்டும் உச்சமாய் வக்கரமாகிறார். அதாவது 1 லட்சம் சம்பாத்தியம் பண்ண இடத்துல 1 கோடி சம்பாத்தியம் பண்ண எப்படி இருக்கும்? வலிமையாக இருக்குமா இல்லையா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு வலிமையான இடத்தை அவர் பெறப்போகிறார், பெற்றுக்கொண்டு வருகிறார். அப்படி இருக்க மிதுன ராசிக்காரன் எப்படி இருக்கும்? ஏற்கனவே இவர் வந்து யோகாதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்க உங்களுக்கு உங்கள் தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியும் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய வயசு தகுந்த மாதிரி அவர் பலனை வந்து எப்படி கொடுக்க போகிறாங்கிறத நீங்கள் அறிஞ்சு ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ மிதுன குழந்தையா இருக்குது, அது எப்படி கேட்பீங்க? எப்படி அதுக்கு தெரியும் அப்படின்னா, குழந்தைக்கு வந்து தாய் தான், தாய் மூலியமாக பலனடையும். சரிங்க, ஒரு குமரி பெண் ஆயிடுச்சு, 14 வயசு தாண்டிடுச்சு. ஏன்னா 14 வயசு வரைக்கும் தான் அம்மா அப்பா கண்ட்ரோல். இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் 10th படிச்சிச்சா அதனுடைய கண்ட்ரோல் தான் நம்ம அம்மா அப்பா இருக்கணும். அது அப்பா அம்மா ஆயிடுதுங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு அதிகாரத்தோட குழந்தை வளர்றாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு தான் பிள்ளைய வீட்டிலேயே பெற்றோர்கள் டிஃபன் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அம்மா என்ன சொல்கிறாங்களோ கேட்டு தான் கல்யாணம் முடிகிற வரைக்கும், கல்யாணம் முடிஞ்சும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பிள்ளைய பெரிய பிள்ளையாகி என்றைக்கு பாவாடை தாவணி போட்டுருச்சுங்களோ அவங்க சொல்கிறத கேட்டு தான் டிஃபன் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு சொல்லுதுங்க, நாளைக்கு இதை பண்ணிடு, மதியம் இதை பண்ணிடு, இந்த ட்ரெஸ் எடுத்துரு, இங்கே போகணும், அதுக்கப்புறம் இதுபடி அவங்க நடந்துக்கிறாங்க. என்ன காரணம்? கர்ம விலன் பலனே காரணம், சென்ற பிறவி காரணம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, 14 வயசுலேருந்து ஒரு பெண்ணுக்கு என்ன படிப்பு? உங்கள் படிப்பு, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற படிப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ 10th படிக்கிறவங்க என்ன குரூப் எடுக்க போகிறீங்கன்னு நீங்களே தீர்மானிக்கணும், யார்ட்டையும் கேட்கக்கூடாது. உங்கள் தீர்மானமே உங்கள் வெற்றியை கொடுக்கும். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. +2 படிக்கிறவங்களும் எந்த காலேஜ் சேர்க்கலாம், என்ன குரூப் எடுத்து போகலாங்கிறத நீங்களே தேர்ந்தெடுங்க. மற்றவங்ககிட்ட நீங்கள் யோசனை கேட்டு விடாதீர்கள். உங்களுக்கு எதுவும் சரின்றதை பண்ணுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக உயர்வை கொடுக்க முடிய, அது உங்களுக்கு தாழ்வு. ஏன்னா இது வந்து எப்படியாவது ஜெயித்து விடும். மிதுனத்தில் பிறந்தவங்க போராடினாலும் கடைசியில் வின் பண்ணிடுவீங்க. ஆனால் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஆமாங்க, காற்று நிற்குமாங்க? ஃபேனில் போட்டால் ஃபேன் ஓட ஓடனா காற்று வெளியே வருது. அதுக்காக ஃபேன் என்ன செய்யும்? விடிய விடிய ஓடுது. அது தேஞ்சு தான் நம்ம காற்றை கொடுக்குது. அது மாதிரி நீங்கள் தேய்ந்து தான் உங்கள் உழைப்பும் உங்கள் உணர்வு எல்லாத்தையும் குடும்பத்தாக செலவழித்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தி நீங்கள் சந்தோஷப்படுறது தான் இந்த மிதுனராசிக்காரங்க. தான் பெற்ற சமையலை நாமே சாப்பிட்றத விட மற்றவர் உணவு பரிமாறி நல்லா இருக்காயா, நல்லா இருக்கா அப்படின்னு சாப்பிட்டா தான் அந்த சாப்பாடு ருசிக்கும். நீங்களே பொங்கி நீங்களே சாப்பிட்டு நல்லா இருந்தால் நல்லா இருக்கிறத விட எதிராளி உங்களை சொல்லணும், அதுதான் உங்களுக்கு பெருமை. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க மிதுனராசிக்காரங்க. சரி, இப்போ வயதுள்ள திருமணம் ஆகக்கூடிய ஒரு மங்கை இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன, உங்கள் நினைத்தபடி கணவன் அமைவான், உங்கள் நினைத்தபடி மனைவி அமைவாள். அப்படிப்பட்ட ராசி இந்த 3 மாத காலங்களில் நல்ல மாற்றமும் ஏற்றமும் இருக்குது. யாருக்கு? மிதுனராசிக்காரங்களுக்கு.
சரி, ஒரு 40 வயசு மேலே என்ன ஆசை இருக்கும்? ஐயா ஒரு இடம் வாங்கி போட்டோம்யா, வீடு கட்ட முடியலையா? கண்டிப்பாக கட்டி விடுவீர்கள். இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவாங்க, வாடகைக்குள்ளவங்க ஒத்தி போவாங்க, இடம் வாங்கி கட்டுவாங்க. சின்ன கடனாகும், லோனை போடுவீங்க, அதில் என்னத்தையாவது தேத்திக்கிட்டு, ஏன்னா போராட வாழ்க்கணும்ல, அப்போ என்னத்தையா கடன் இருக்கணும்ல. நீங்கள் சுப கடனாக வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அசுப கடன், அதாவது நான் இப்படி தான் இருப்பேன்னா எங்கிட்டாவது கீழே விழுந்து உடம்பு சௌரியமாகி அது கடனாகி போகும். அதுக்கு சுப கடனாக நீங்கள் ஆக்கிடலாம், தப்பு இல்லை. எல்லோரும் சொல்லுவாங்க, என்ன ஐயா எப்போ பார்த்தா கடன், எங்கே கடன், எப்போ கடன் போகாது உங்களுக்கு. பிறவியே பெருங்கடன். அப்போ பிறவியே பெருங்கடனாக இருக்கும்போது நம்ம கடன் எப்படி அடையும்? ஒவ்வொருத்தரும் கடன் இருக்கும். ஒருத்தனுக்கு வந்து என்ன கடன் இருக்கும்? எதிரி பெரிய கடன், இன்னொருத்தன் நோய் கடன், பணம் கடன். இந்த மூணு ஏதாவது வகையாக இருக்கும். உங்களுக்கு என்ன, பணமே பெரிய கடன். நோயை எதிர்த்து ஜெயிச்சிருவீங்க, எதிரியை கூட எதிர்த்து ஜெயிச்சிருவீங்க. ஆனால் நம்ம பணபலத்தை எதிர்த்து போராடி தான் ஜெயிப்பீங்க. அப்போ போராட்டம் இருக்கும், போராடினால் வெற்றி கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு கிரகப்பிரவேசம் நடத்துவீங்க, பேரம்பேத்திக்கு உண்டான வேலை செய்வீங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது வைக்கிறது, சுப விரயங்கள், சுப செலவுகள், வெளியூர் சென்று வர்றது, சொந்த பந்தங்களுக்கு உதவுறது, சொந்த பந்தங்களுக்கு செய்முறை செய்கிறது, இதெல்லாம் சுப விரயம் அதிகமாகவே இருக்கும். சரி, 50-60 வயசு ஆயிடுச்சா என்னையா செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. கடைசி காலத்துலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. 60 வயசுக்கு மேலேயும் சும்மா இருப்பீங்களா? சும்மா இருக்க மாட்டீங்கல்ல. ஏன்னா காற்று ஒருத்தர் நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். சும்மாவே என்னத்தையா நோண்டிக்கிட்டு இருக்கணுமியா அப்படின்னு அதத்தோட இதத்தோட அப்படின்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்து எப்படியோ மக்கள் மத்தியில் நீங்கள் அங்கீகாரம் பெற்றவராக நிற்பீங்க. இப்போ மிருகராசி வந்திக்கா நாங்கள் ஒரு அங்கீகாரம் நிற்கும். எப்படி சொல்கிறதுங்க அப்படின்னா, இப்போ ஒரு தாம்பாளத்தில் ஒரு இலையில பரிமாறும் போது கண் முத எதைப்படும்னா ஸ்வீட் எங்கிறது முத பார்க்கும். அவியல், பொரியல், கூட்டு, சாம்பார், ரசம் வச்சாலும் அந்த பாயாசத்துக்கும் தனி ஒரு மகிழ்ச்சி பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள். அப்போ பாயாசம் மாதிரி இருக்கக்கூடியவங்க எங்கே பார்த்தாலும் ஜொலிப்பீங்க, அதுதான். ஆனால் அதனுடைய சுவை சாப்பிடும் போது இனிப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் சுகர் வந்து இதாக இருக்கும். அப்போ என்ன செய்யும், யார்யார்ட்ட ரொம்ப விரும்பப்படுகிறீர்களோ அவங்களாக வெறுக்கப்படுவீங்க நீங்கள் தான். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் ரொம்பையும் அதிகமாக பாசம் வைக்கக்கூடாது, அதுக்காக பாசம் வைக்காமல் இருக்கக்கூடாது, அளவாகவே இருக்கணும். அதுதான் இரட்டைத்தன்மை உள்ளவர்கள். நீங்கள் இரு மனதாகத்தான் யார்கிட்ட இருக்க முடியும். யார்கிட்டையும் முழுமையாக நம்பிவிட்டாலே அவர்களே துரோகி ஆகிவிடுவார்கள். இது முக்கியமாக நீங்கள் பதிஞ்சுக்கணும் வாழ்க்கையில். இருந்தாலும் இந்த சுக்கிரன் 10ஆம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால தொழில் முன்னேற்றங்கள், இடம் மாற்றங்கள், சம்பள உயர்வு, தொழில் பண்ணுற இடத்துல ஒரு தனி மரியாதைகள், இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார்.
அதே போல் பெண்களால் முன்னேற ஒரு நட்பு மூலியமாக உங்களுக்கு ஒரு சகோதரியாகி அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணலாம். அதே போல் ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் சகோதரன் ஹெல்ப் பண்ணலாம். அப்போ பெண் மூலியமாகவோ ஆண் மூலியமாகவோ உங்களுக்கு ஒரு நட்பு நல்லா வளர்ந்து அவங்க மூலியமாக உதவி பெறுவீர்கள், அவங்க மூலியம் ஆலோசனை பெறுவீர்கள். அவர் மூலியமாக கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றமும் ஏற்றமும் நடந்தே தீரும். மாசியிலிருந்து வைகாசிக்குள்ளே நீங்கள் நினச்சதை அடைந்து விடுவீர்கள் என்றதில் ஐயம் இல்லை. அப்போ மிதுனராசி என்ன செய்யணும்? நீங்கள் எதுலேயுமே பயப்படாமல் நிம்மதியாக இருக்கணும். முதல்ல மனம் வந்து தெளிவாக இருக்கணும். நீங்கள் சனியோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் உராய்ந்து அவர் பூரட்டாதியிலிருந்து அதுக்கப்புறம் உத்திரட்டாதி போய் அப்புறம் ரேவதியில் போய் அதுக்கப்புறம் ரெண்டாவது ரிட்டன் வருவார். அந்த ரிட்டன் வர்ற காலம்தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த 3 மாத காலங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதை கூட சரியாகிவிடும். சொல்லுவாங்கள்ல, என்ன கொஞ்சம் உடம்பு தலதலன்னு இருக்குது அப்படின்னா மனசு நல்லா இருந்தால் இந்த வெளியே அதை காமிக்கும். இந்த தோல் உள்ளுக்குள்ளே உரப்ப உள்ளுக்குள்ளே உறுப்பை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் வெளியில் உறுப்பு தெரியுது பார்த்தீங்களா? இந்த வெளியில் உள்ள தோலை பார்த்தா தெரிஞ்சு தோல் அலர்ஜியாக இருந்தேன்னு அர்த்தம், உடம்புல ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். குடல் புண்ணாக இருக்குன்னா நாக்கில் புண்ணு இருந்தால் குடலில் புண்ணு இருக்குன்னு அர்த்தம். அப்போ உடலுக்குள்ளதை வெளியே காமிக்குது. இப்போ இது வரைக்கும் உடலில் அழுக்க சுமந்தவங்க நீங்கள் இப்போ அன்பை சுமக்க போகிறீங்க, அறுசுவையை உண்ண போகிறீங்க. உடம்பும் உடலும் சுத்தமாக, ஏன்னா சுக்கிரன் வந்துட்டாலே அங்கே மகிழ்ச்சி கிடச்சிரும். மகிழ்ச்சி ஆகிட்டாலே உங்கள் உடம்பு தன்னை போல் நிறமே மாறிடும். சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருக்கும்போது ஐயா மனம் குளிர்ச்சியாக இருக்குது, என்ன வெயில் அடித்தா வேர்க்குது, மழை பெஞ்சா வெளியே போக மாட்டாலும் உள்ள சுகமாக இருக்கும். அந்த மாதிரி வெயில் அடித்தா உள்ளே இருக்க மாட்டேன், வெளியே போனால் சுகமாக இருக்கும். அந்த மாதிரி மழைக்கும் வெயிலுக்குள்ள வித்தியாசம் இதுதான். ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட ஆள்? ரெண்டுமே அனுபவிக்கக்கூடிய ஆளுங்க. இதையும் விட மாட்டேன், அதையும் விட மாட்டேன். ஏன்? காற்று இருந்தால் தான் சுகம் கிடைக்கும். அப்போ காற்றை தேடி ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். இயற்கையான பொருள் உங்கள் மேலே ரொம்ப பற்று, இயற்கையில் ரொம்ப பற்றாக இருப்பீங்க. இந்த ஒரு புல்வெளியை பார்த்தா அங்கே படுத்துங்குவோம்யா, இயற்கையான வளங்களை பார்த்தா அங்கேயே தங்கிடுவோம். எதுக்கு நகர வாழ்க்கையை விட கிராமம் நல்லா இருக்குது. ஒரு தோப்பு துறை போகிறது, ஒரு மலை ஏரியா போகிறது, அப்படி குழந்தைகளை பார்க்குறது. சின்னஞ்சிறு குழந்தை மேலே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள். குழந்தை மனம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். குழந்தைய எந்த குழந்தைய பார்த்தாலும் தூக்கிடுவீங்க, அதுகளும் உங்கள் மேலே ஓட்டிக்கிட்டு வரும்.
அப்போ ஆடம்பரத்திலும் ஒரு அன்போடு ஆடம்பரமாக இருக்கும், வம்பு இருக்காது, உங்கள்ட்ட வந்து ஒரு வக்கர புத்தி இருக்காது. என்ன தாங்குற இடத்துல அந்த இடத்துல இருக்கும், இருந்தாலும் அது மற்றவங்க சந்தோஷத்துக்காக தான் இருப்பனுடைய தனக்காக இருக்காது. இப்போ ஒரு ஆள் தாங்கிறந்தா நம்ம இருந்தால் அந்த நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு, அதனால இருக்கார். மற்றவருக்காக தென்பட அவருடைய உங்கள் மனம் என்னென்னா நம்ம இங்கே இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி இறக்குறீங்க. ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு அவன் முன்னால் நிற்காப்பா அவளுக்கு என்னப்பான்னு சொல்லுவாங்க, அவளுக்கு என்ன அவனுக்கு என்னம்பாங்க. அதை பற்றி தேவையில்லை. உங்களால் நாலு நல்லா சந்தோஷமாக இருக்காங்களா அந்த பழியை ஏற்றுக்குருவீங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசியில் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மிருகசி நட்சத்திரம். திருவாதிரை யார்? ராகு. இங்கிட்டு புனர்பூசம் குரு, இங்கிட்டு யார்? செவ்வாய். இந்த மூணு முக்கோணமும் இருக்கும். அப்போ இதில் முழுமை எது? திருவாதிரை. உடஞ்ச நட்சத்திரம் எது? புனர்பூசம், மிதுனம் உடைப்பட்ட நட்சத்திரம். அப்போ நீங்கள் எப்படி இருக்கிறத நீங்களே டிசைன் பண்ணிக்கிறணும். நல்ல உணவு சேர்ந்தால் நல்லவர் நீங்கள், கெட்ட உணவு சேர்த்தா கெட்டவர் நீங்கள். அப்போ உயர்ந்த பண்புள்ள ஆள்கிட்ட பழகுங்க. உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த சிந்தனைகளும் இந்த சுக்கிரன் உங்களுக்கு வழங்குவார். சுக்கிரனால் சுகத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் சொந்த வீடு பாக்கியமும் சுகபோகத்தையும் 14 செல்வங்களையும் இந்த 3.5 மாத காலத்தில் இந்த சொல்லுவோம்ல, சனி பெயர்ச்சி ஆகி கூட எங்களுக்கு வராதவங்க கூட இந்த மாதம் வந்துடுமியா. அதாவது இந்த வாசனை கூட மல்லிகைப்பூ வைக்க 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 அந்த மல்லிகைப்பூ வாசனை கூடும். அப்போ அந்த ஒரு வாசனை அமுக்கிறதுக்கு இன்னொரு வாசனை ஏற்றுவோம். இப்போது பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு வாசனை வரும். அது அந்த வாசனை மறைக்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா உள்ள ஒரு செண்டோ இல்லை ஒரு ஏதோ கட்டி வைப்பாங்க. அந்த வாசனை வரும், அது மறைஞ்சிரும். அது மாதிரி உங்களுக்குண்டான எண்ணங்கள் உங்களுக்கு மேலே உயர்ந்தவர் சேரும்போது உங்களுடைய நெகட்டிவான எண்ணங்கள் மறைந்து உயர்ந்த உள்ளங்களும் உயர்ந்த எண்ணங்களும் உங்களை உயர்த்தி கொண்டு போய்விடும். மழை தண்ணி ஒரே இடத்துல விழுந்தா அங்கே தான் இருக்குது, ஆனால் சகதியில் வந்து சகதி வர அடிக்குது. அதே கங்கை கங்கா தண்ணிங்கிறோம். அப்போ தண்ணி ஒன்று தான், சேர்ற இடம் தான் வேறு. அப்போ நீங்கள் யாரோ சேருவீங்களோ அதுவாகவே ஆகிடுவீங்க. அதாவது பச்சைன்னு சொல்லுவதை கூட நம்ம ராசி பச்சைவந்திக்காரங்க ஐயா எங்கே வேணால் அப்படியே கனெக்ட் ஆயிடுவாங்க. தனக்கு சாதகமாக தான் ஒரு ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் அது தவறு இல்லை. ஆனால் யாரோட நீங்கள் ஜாயிண்ட் பண்ணுறீங்க தான் பெரிய முற்றுப்புள்ளி. அதை நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் இந்த ராசிக்காரங்க.
அதாவது மகாபாரதத்தை எடுத்துட்டிங்கன்னா பராசருடைய புதல்வன் தான் வியாசர். அந்த வியாசர் வந்து பிரம்மச்சரியமாக இருப்பார். அவருக்கு ஒரு சத்திய சோதனை, ஏன்னா முற்காலம் உணர்ந்தவர் அவர். அப்போ வியாசருடைய தாய் உங்களுக்கு தெரியும், சந்தன மகாராசுடைய மனைவி, மீனவ பெண் அருந்தவ. அவங்களுடைய வாரிசுகளை வந்து எல்லாமே இறந்து போயிடுறாங்க. கடைசியில் அந்த உடன்கட்டை ஏறும்போது நம்ம வாரிசு வேணுமேன்னு சொல்லி அந்த சந்தன மகாராஜனுடைய மனைவி பட்டத்து ராணி போய் என்ன சொல்கிறா, பீஷ்மர்கிட்ட போய் சொல்கிறா, வாரிசு வேணும் கல்யாணம் முடிச்சுக்கோ. நான் தான் முடியாதும்மா, பிரம்மச்சாரி இருக்கேனேன்னு சொல்லி அது விட்டுறாரு. என்ன நான் என்னுடைய உயிரை மாச்சிக்கிறேன்னு சொல்கிறார். வேணாப்பா, நீ உயிரோட இரு, நான் இன்னொன்று வாலி பார்க்குறேன்னு சொல்லி நேராக போய் வியாசர்கிட்ட போகிறார். வியாசர்கிட்ட போய் என்னம்மா வேணும், கேட்கக்கூடாத கேட்க வந்திருக்கானப்பா, எனக்கு ஒரு வாரிசு வேணும், எனக்கு செஞ்சு கொடு. தாய் சொல்லி வியாசர் கேட்காம இருப்பாரா? சரிம்மா அப்படின்னு ஒத்துட்டு வந்துடுறாரு. அதே மாதிரி அவருக்கு பண்ணுறாரு, குழந்தை பிறக்குது, வைக்கிது, போகுது. இது முடிவு நேரங்களில் பீஷ்மரும் வியாசம் சந்திக்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, ஏன்னா அது தெரிஞ்சுக்காக சொல்கிறாரு உங்களுக்கு, அப்பா பீஷ்மா, எனக்கு நீ இளையவன் தான், தகப்பனுக்காக பிரம்மச்சரியத்தை நீ தலையார ஏற்றுக்கிட்டாய், தாய்க்காக நான் பிரம்மச்சரியத்தை இழந்து நிற்கிறேன், நம்மளோட விதியை பார்த்தாயா அப்படின்னார். ரெண்டு பேருமே தாய் தகப்பனுக்காக இழந்தவங்க தான். ஒருத்தர் பிரம்மச்சரியம் வேணுங்கிறதுக்காக தகப்பன் சொன்னதை தன்னுடைய சுக துக்கத்தையெல்லாம் உள்ள விழுத்து இந்த நாட்டுக்கு செனா இருப்பேன்னு சொல்லி சபதம் இருக்கிறார். ஆனால் ஒரு ஞானியாக இருந்து பிரம்மச்சரியமாக இருந்து ஆன்மீகத்தில் இருந்து அதை கட்டி காத்தவர் தாய் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக தன்னுடைய தவ வாழ்வையே கொடுக்குறார். இங்கே எடுக்கப்பட்டது அங்கே கொடுக்கப்பட்டது. அது மாதிரி தான் நீங்கள் உங்கள் இடத்துல எடுக்கவும் செய்யணும், கொடுக்கவும் செய்யணும். உங்களுடைய ஏழாம் பார்வை தான் கணவன். கணவன் மனைவிக்குள்ளே அப்பப்போ போராட்டம் வரும் போகும், வரும் போகும். அப்படி வந்து வந்து போனால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை உறுதியாக இருக்கும். போராட்டம் இல்லைன்னா அது வேறாட்டம் ஆகிவிடும். அதனால் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியோட மாசி மாத பலன் நல்ல மாற்றமும் ஏற்றமும் இருக்கின்றது. சுக்கிர பயிற்சி, வக்கர பயிற்சி, அஸ்தமனம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.